இவங்க வந்து சொல்லியிருக்காங்க, பூத்துல வந்து இவங்களுடைய பூத் லெவல் ஏஜென்ட் இருக்காங்கல்ல, அவங்க யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல, பீகாருடைய SIR பத்தி யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதை வந்து தேஜஸ்வி யாதவ் மறுத்திருக்காரு. இல்ல அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்றாரு, இவங்க அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்கிறாரு. எது உண்மைங்கிறது இப்ப அவங்க இப்போ வழக்கம் வந்து பூத் லெவல் எல்லாம் கொடுக்கும்போது ஒரு அக்னாலஜ்மெண்ட் வாங்கிக்கணுங்கிற இதே வந்து உணர்வே வந்து பல பேருக்கு இருக்காது. கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், அவங்க வாங்கிக்கிறாங்க, அவங்க அதை விசாரிப்பாங்க, நம்பிக்கையில போயிடுவாங்க. ஆனா இனிமே அரசியல் கட்சிகள் சொல்லணும், எதை கொடுத்தாலும் நீ அக்னாலஜ்மெண்ட் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏன்னா அக்னாலஜ்மெண்ட் இருந்ததுன்னா அது ப்ரூஃப். அதுக்கப்புறம் விசாரிக்காம இருந்தாங்கன்னா அது தவறு. இந்த தேர்தல் ஆணையம் வந்து ஜனநாயகத்துடைய நம்பகத்தன்மையை குலைக்கிறார்கள், இந்த மாதிரியெல்லாம் பொதுப்படையான ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்களே ஒழிய, ராகுல் காந்தி ஸ்பெசிபிக்கா சில குற்றச்சாட்டுக்கள் எழுப்பி இருக்கிறாரே, அதற்கு உங்கள் பதில் என்ன என்றால் பதில் இல்லை. இன்னொன்னு என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி மிஸ்டேக் எல்லாம் பத்தி பார்த்துக்க வேண்டியது பொலிட்டிக்கல் பார்ட்டியுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்தந்த அரசியல் கட்சிகள் பார்த்துக்கணும் அப்படின்னா தேர்தல் ஆணையத்துக்கு எந்த விதமான பொறுப்புமே கிடையாதா? இறுதி பொறுப்பு இதில் தேர்தல் ஆணையத்திற்கு தான். ஏன்னா அரசியல் கட்சிகள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண முடியும், ஆனா அந்த கம்ப்ளைண்ட்டை இது பண்ணி அனலைஸ் பண்ணி அது சரியா இல்லையான்னு பார்த்து அதன் மேல் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு தான் இருக்கு. இது அரசியல் கட்சிகள் தான் செய்யணும் இல்லை, யாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலுமே தேர்தல் ஆணையம் வந்து அதை விசாரிக்கக்கூடிய கடமையும் உரிமையும் அதிகாரமும் தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது. இப்ப ராகுல் காந்தி சொன்னதில் நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். ஒரே ஸ்டுடியோ அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கிற ஒரு வீட்டுல இருந்து 47 பேரும் என்னமோ அங்கிருந்து ஓட்டு போட்டாங்கிறது எப்படி சரியாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்ப பாருங்க, இதுக்கு உடனடியாக இன்னொரு பதில் இங்கிருந்து ஸ்டாலின் வீட்டுல இருந்து 40 பேரோ 45 பேரோ இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒன்று சொன்னாங்க. அது உடனடியாக வந்து உண்மை கண்டறியும் குழு ஒன்று தமிழ அரசுன்ற இருக்கு. அந்த குழு வந்து கண்டுபிடிச்சு சொல்லிச்சு, அது சிங்கிள் வீடு இல்லை, அது பெரிய அப்பார்ட்மெண்ட்டு. அப்பார்ட்மெண்ட்ல இப்போ நான் இருக்கிற இடத்துல வந்து எங்கள் அப்பார்ட்மெண்ட்ல வந்து ஏறக்குறைய 80 இது இருக்கு, வீடு இருக்கு, சின்ன சின்ன ஒவ்வொரு ஸ்வீட் இருக்கு. அப்போ 80 வீட்லேயும் வந்து 80 தனித்தனியான வாக்காளர்கள் தான் இருப்பாங்க. ஒருத்தர் இருக்கலாம், 2 பேர் இருக்கலாம், 3 பேர் இருக்கலாம். அப்போ ஒரே வீட்டில் வந்து 80 பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கும்? ஆனா ராகுல் காந்தி சொன்னதை இந்தியா டுடே போய் விசாரிச்சிருக்காங்களே, விசாரிச்சது கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆமா, சிங்கிள் அப்பார்ட்மெண்ட், ஸ்டுடியோ அப்பார்ட்மெண்ட் இது நூண்டா இருக்கு, ஒரு கிச்சன் இருக்கு, ஒரு பாத்ரூம் இருக்கு, ஒரு சிங்கிள் ஹால் இருக்கு, இதுதான் இருக்கு. இதுல 47 பேரும் என்னமோ ரிஜிஸ்டர் பண்ணது அப்படிங்கிறது உண்மைதான். இதுக்கு என்ன பதில் இல்லை? நீங்க இதெல்லாம் தெளிவான பதில் சொன்னீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு மேல நம்பிக்கை பிறக்கும். இவங்க தொடர்ந்து செய்கிற இப்படிப்பட்ட தவறுகளின் காரணமாக தேர்தல் ஆணையத்தின் மேல் சந்தேகம் வருவதற்கான சூழ்நிலையை தேர்தல் ஆணையமே உருவாக்குகின்றது. இது மிகப்பெரிய தவறு.